நல்ல உங்களுக்கு பிடித்த இறைவனோட படங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்ததாக இயற்கை சார்ந்த விஷயங்கள், ஒரு அழகான க்ரீனரி. ஸோ அங்கே வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. வாஸ்துப்படியும் இது நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருந்ததுன்னா பணத்தை வந்து ஈர்க்கக்கூடியது. ஸோ பண வசியம் செய்கிறதுக்கு இந்தந்த பிக்சர்ஸ்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஜென்ரலாகவே இது நம்ம வீட்டில் வைக்கலாம். ஸோ வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிறது, நல்ல ஒரு பசுமையான ஒரு இடம், இயற்கை காட்சிகள் நிறைந்தது. முக்கியமாக நீங்கள் உங்களுடைய ரூமில் சன்ரைஸ் ஆகுது இல்லைங்களா, சூரிய உதயம், அந்த பிக்சரை வைங்களேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சு அதை நம்ம பார்க்கும்பொழுதே நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம மைண்டில் பதிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இயற்கையாக பேர்ட்ஸ் இருக்கிறது, பேர்ட்ஸ் வந்து நெஸ்ட்டில் இருக்கிறது, கூடில் இருக்கிறது, ஸோ உணவு அளிக்கிற மாதிரியான விஷயங்கள், அதாவது குடும்ப பாங்கான, அதாவது ஒற்றுமையை நமக்கு வந்து சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு பிக்சர்ஸ் நம்ம வைக்கும்போதும் நம்ம ஆழ் மனசில் அது எல்லாமே பதிய ஆரம்பிக்கும். இதை தாண்டி நல்ல ஒரு மெடிடேஷன், மன அமைதியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா தியானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ கடவுளே நிறைய வந்து தியானத்தில் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. சக்ராஸ் பேஸ் பண்ணி நமக்கு வந்து படங்கள் இருக்குது. ஸோ தியானத்தில் இருக்கக்கூடிய சிவன் நீங்கள் வைக்கலாம், புத்தர் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வைக்கும்பொழுது மனசும் உங்களுக்கு நல்லாவே ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.